ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். பல காலங்களாக உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு இன்று நான் விடை கொடுக்க வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, விடை தெரியாமல் தானே எங்கெங்கோ உன் கால்கள் அலைந்து கொண்டிருந்தது. யாரின் வார்த்தையிலாவது உண்மை கிடைத்து விடுமா என்று ஒவ்வொருவரை தேடி தேடி சென்று கொண்டிருந்தாய். விடைகள் இதுநாள் வரை கிடைக்காமலும் உன் வாழ்க்கையில் ஒற்றுமையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்து கொண்டு வாழ்க்கையை வெறுத்து இந்த வாழ்வே வேண்டாம் என்று உறவுகளுக்கிடையே இருக்கும் பிரிவை நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, உன்னிடத்தில் இருக்கும் செல்வ செழிப்பை உன் வாழ்க்கை துணையினிடத்திலிருந்து இழுத்து பறித்து கொண்டிருக்கும் இவளின் அடையாளத்தை கூறத்தான் வந்திருக்கிறேன். உன்னை பார்க்க கூட பிடிக்கவில்லை. எனக்கு எதிரே வந்து நிற்காதே, என்னிடம் பேசாதே, உன் வார்த்தைகளை கேட்கவே பிடிக்கவில்லை, உன்னுடைய குரலை கேட்கவே எனக்கு பிடிக்கவில்லை, உன் மூஞ்சியில் விழித்தால் எனக்கு நல்லது நடக்காது. இப்படிப்பட்ட காயம் தரும் வார்த்தைகளை கேட்டு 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 உன் மனம் மரத்து போய்விட்டது. ஒரு நாளாவது என்னிடம் அன்பாக என் உறவு பேசாதா? ஒரு நாளாவது நீதான் என் வாழ்க்கை என்று என் உறவு சொல்லாதா? நீதான் எனக்கு அத்தனை இன்பத்தையும் கொடுக்கிறாய், என் வாழ்க்கையே நீதான், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்ற வார்த்தையை என்னுடைய உறவின் வாயிலிருந்து என் காலங்கள் முடிவதற்குள் நான் கேட்க மாட்டேனா? என்னிடம் இருப்பதை அனைத்தையுமே கொடுத்து விட்டேன், இனி என் உயிரை தவிர இங்கு வேறு எதுவுமே இல்லை என்று அழுது தீர்த்து கொண்டிருக்கிறாய். அங்கே அவள் உன்னை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் கயிறு கட்டி உன் வாழ்க்கை துணையை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் ஆட்டுவதற்கெல்லாம் உன் வாழ்க்கை துணை ஆடிக்கொண்டிருக்கிறார். மனதார பேசி வெகு காலமாகிவிட்டது. அன்பாக பரிவாக பாசமாக பேசி பல காலங்கள் ஆகிவிட்டது. வாழ்க்கையில் இன்பங்களையும் சரி துன்பங்களையும் சரி பகிர்ந்து கொள்ள வாழ்க்கை துணை என்ற பெயரில் எனக்கு யாருமே இல்லாமல் என் வாழ்க்கை இப்படி தடமாறி போய்விட்டதே என்று வருத்தத்தோடு இருக்கிறாய்.
ஆரம்பிக்கும் போது உன் வாழ்க்கையும் சுகமாகத்தான் இருந்தது. உன் வாழ்க்கை சுகமாக ஆரம்பிப்பதை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்ட இவள்தான் இது நாள் வரை உன்னை சீரழிக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கை துணையை கையில் போட்டுக்கொண்டு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறாள். அன்பு குழந்தையே, இவர்கள் நினைப்பதுதான் நடக்குமா? தெய்வம் நினைப்பது நடக்காதா? அவர்கள் நினைத்தவுடன் எல்லா காரியங்களும் நடந்து விடுகிறதே. ஆனால் ஏதாவது ஒரு காரியம் நான் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேன் என்று கடவுளும் சரி, எதாக இருந்தாலும் சரி திட்டம் போட்டு என்னை பலியெடுக்கிறது. நானும் யார் யாரையோ எங்கெங்கோ தேடிச் சென்று விட்டேன். என் கைகளில் இருப்பதை கூட கொடுத்து ஏதாவது செய்துவிடலாம் என்று முயற்சித்தேன். எதுவுமே இது நாள் வரை நடப்பதாக இல்லை. வாழ்வே வேண்டாம், துணையே வேண்டாம், நிம்மதியும் இல்லை, இப்படியே வாழ்ந்து கடந்து விடலாம் என்று தலைவிதி என்று கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிலை தடுமாற்றங்கள் இப்போது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் சரியாகிவிடும். தீமை காரியங்கள் நடந்து கொண்டே இருக்காது. அதற்கும் முடிவு வந்துவிட்டது. உன் வாழ்க்கை துணை இப்போது ஒரு கட்டுக்குள் கட்டி கொண்டிருக்கிறார். அவரால் இப்போது வெளியே வர முடியாது. அவரை அவிழ்த்து அழைத்து கொண்டு வர வேண்டும். எங்கும் நகராதபடி அந்த பெண்மணி உன் துணையின் புத்திமதியை கட்டி போட்டிருக்கிறாள். கட்டுக்குள் அடங்கி இருக்கும் உன் வாழ்க்கை துணையை இன்று நான் அவிழ்த்து விடப் போகிறேன். வாழ்க்கை துணையை ஒருவள் கட்டி போட்டு வாழ்க்கை நாசமாகும் என்பதை அவளுக்கு காட்டப் போகிறேன். அவளின் வாழ்க்கை துணையை இன்னொருவள் கட்டி போட்டு அவளின் அந்த அழுகை சத்தத்தை உன்னையும் நான் கேட்க வைக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு உன் வாழ்க்கை துணை திரும்ப கிடைப்பார் என்பதை இந்த AdhiParasakthi நான் சத்தியம் செய்கிறேன். அவளால் என்னென்ன இழந்தாயோ அது அத்தனையும் உனக்கு உன் வாழ்க்கை துணையை திரும்ப கொண்டு வந்து உன் கைகளில் கொடுப்பாள். அவள் அடையாளத்தை தானே கேட்கிறாய். அவள் எதிரே வந்தாலும் அவள் முகத்தில் கூட விழித்து விடாதே. அந்த விடியா மூஞ்சியின் விழியில் விழித்து விட்டால் உன் வாழ்க்கை மீண்டும் கஷ்டங்களுக்கு உள்ளாகும். நான் சொல்கிறேன், ஆனால் பார்த்து விடாதே. தங்கமே, தென்கிழக்கு திசையிலிருந்துதான் அவள் வருவாள். உனக்கு முன்னால் வருவாள், உனக்கு எதிரே வருவாள். நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. தென்கிழக்கு மூலை, ஜாக்கிரதையாக இரு. உன் வாழ்க்கை துணையை மீட்டு உன் வாழ்வை நான் சீரமைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. நல்லது நடக்க நீயே தடையாக நிற்காதே. ஓம் சக்தி. நன்றி.